கொடுத்தது போல, அன்னாளை நினைவு கூர்ந்து ஆண்டவரே ஒரு சாமுவேலை நீர் கொடுத்தது போல, இந்த நல்ல நாளிலும் கூட சுவாமி நாங்கள் எங்கள் சகோதரி பானுப்பிரியாவை உம்முடைய கரத்திலே கொண்டு வருகிறோம். மகளை நீர் நினைவு கூறுவீராக ஆண்டவரே. மகளுடைய வாழ்க்கை நீர் நிறைவு கூறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் உம்முடைய மகளுக்கு அற்புத சுகத்தை கட்டளையிட்டு கொடும் ஆண்டவரே. அப்பா, அவர்களுடைய குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் நீர் ஆசீர்வாதமாய் மாற்றிக்கொடும். கர்ப்பத்தின் கனியை அடைத்திருக்கிற எல்லா பொல்லாத விதமான எல்லா நீர்க்கட்டிகளையும் இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தாவே கரைந்து போகட்டும். இருக்கிற இடம் தெரியாதபடிக்கு விலகி போகட்டும். சரீரத்திற்குள்ளாக ஒரு புதிய சுகத்தை பலத்தை கொண்டு வந்து நீர் கொடுப்பீராக. கர்த்தர் அந்த மகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே ஒரு அற்புதத்தை நீர் செய்ய வேண்டும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தர் அந்த மகளுக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக ஆண்டவரே. அதன் மூலமாய் அந்த குடும்பத்திற்குள்ளாக ஒரு சந்தோஷத்தை கொண்டு வாரும் ஆண்டவரே. தாய்மையின் பாக்கியத்தை அந்த மகளுக்கு நீர் கொடுக்க வேண்டும்.